ஸ்னேகா மிச்சி ஸ்னேகாவோடய பெரிய கனவு தன் கணவரை வந்து ஹீரோவாக்கி பார்க்கணும் அப்படின்றது கண்டிப்பாக ஸ்னேஹா உன்ன மாதிரி ஒரு மனைவி இருக்கும்போது அவங்க கணவர் கண்டிப்பாக ஹீரோ தான் கண்டிப்பாக ரொம்ப நல்ல பொண்ணு எவ்வளோ டெடிக்கேட்டடாக நீ வந்து உன்னோட லைஃப் அவருக்காக நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணிட்டுருக்கேன் எனக்கு தெரியும் கண்டிப்பாக எதிர்பார்க்குற மாதிரி இந்த ஆகாஷோட படம் வந்து ஷுவராக பெரிய ஹிட் ஆகும் என்னோடய கிளாஸ்மேட்டு தான் அனு அண்ட் விஷ்ணு ஒண்டர்ஃபுல் டேரக்டர் அவர் ரீசெண்டாக ஹிந்தியில் டைரக்ட் பண்ண படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் பாம்பையில் தமிழில் ரொம்ப நாள் விஷ்ணு படம் பண்ணுறாரு அவர் அவரோட மேக்கிங் பற்றி உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் ரொம்ப ஸ்டைலிஷான ஃபில்ம் மேக்கர் அவரோட டேரெக்ஷனில் வந்து நம்ம ஆகாஷ் ஆக லான்ச் ஆகிறார் அப்படின்றது எட்டனதே பெரிய விஷயம் சூப்பர் அப்புறம் நம்ம இவன் அவர் மியூசிக்கு சாங் கேட்டேன் ஆக்சுவலாக ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வீடியோ பார்த்தேன் ஒண்டர்ஃபுல் ரொம்ப நல்லா பெப்பியாக இருந்துச்சு சவுண்ட் பேலன்ஸாக ரொம்ப நல்லா இருந்துச்சு சூப்பர் அண்டு அதித்தி அவங்களோட இங்கே இருக்கீங்களா பார்த்தேன்ப்பா ரொம்ப நல்லா இருக்குது ப்ராமிசிங்காக இருக்குது ஆக்சுவலாக ஒரு முக்கியமான நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது பொங்கல் மா மாதிரி ஒரு நாளில் வந்து பெரிய படம் ரிலீஸ் ஆகிறது பெரிய விஷயம் சோ கண்டிப்பா இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி வாழ்த்துக்கிறேன் வந்து இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் மிஸ் அடிக்கடி கேக்குற யுவன் சாரோட பாடல் வந்து சார் எந்த மூடுக்கு வேணும் உங்களுக்கு லவ் மூடுக்கு வேணுமா லவ் இல்ல சார் இல்ல நீ உங்க மூட்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க அதுக்கு ஒரு பாட்டு எனக்கு என்னன்னா சார் நான் என்ன மூட்ல கேக்குறேன்னா சார் நமக்கு ஒரு பொண்ணு மேல ஆசையா இருக்கும் ஆனா அந்த பொண்ணுக்கு ஆசையா இருக்கேன் அப்ப என்ன பாட்டு கேப்பீங்க

யார் ஏஞ்சலினா வெண்பவா சார் ஏஞ்சல் எனக்கு ஓகே தான் சார் இல்லை உங்களை யார் லவ் பண்ணாமல் இருக்கா அந்த பொண்ணு யார் பாப்பாவா ஆச்சரியமாக இருக்கு அந்த பொண்ணு ஆல்ரெடி மாதிரி இருக்குது சார் இல்லை சார் ஒன் சைடாக போகுது சார்வா சார் கேட்டேன் நீங்கள் அந்த மாதிரி டைமில் என்ன பாட்டு கேட்பீங்க ஒன் சைடு லவ் பண்ணும்போது அவர் பாட்டில்யா ஆமாம் சார் அவர் பாட்டில் நிறைய இருக்குது தனுஷ் நடித்த பாடம் இருக்குதுல்ல கஞ்சன் கொண்டே இல்லை ஆமாம் சார் அதில் அத்தனை சாங்கும் பிடிக்கும் எனக்கு ஆக்சுவலாக லவ் ஃபீல்ன்னு அந்த பாட்டெலாம் பாடலாமே

டைப்புன்னு சொன்னால் அவரோட மியூசிக் எல்லாமே கேட்கலாம் கண்டிப்பாக எனக்கு என்ன பாட்டு எல்லா பாட்டும் நான் வந்து அவரோட எல்லா சாங் கேட்டிருக்கேன் வாய்ஸ் எனக்கு பிடிக்கும் எனக்கு அவர் பாடுற ஸ்டைல் எல்லாம் பிடிக்கும் அவங்க அப்பாவோட சாங் பிடிக்கும் என்ன ரொம்ப நிறைய பேச வைக்கிறீங்க இல்லை சார் சூப்பர் சார் பேச வைக்கலாம் தான் சார் ரொம்ப நன்றி சார் என்ன சொல்றாருன்னா சாரோடைய பாட்டு மெட்ராக்ஸ் மிஸ்டர் மாதிரி அதில் கல்ல இருக்கும் கண்டிப்பாக எல்லாமே இருக்கும் ஸ்னேகா பற்றி போய் பேசலை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க பார்க்கறதுக்கு கண்டிப்பாக சூர்யா கார்த்தி மாதிரி ஆகாஷ் அதர்வாவோட காம்பினேஷன் இண்டஸ்ட்ரியில் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக கூட ஒருத்தர் இருக்கிற போது வந்து நிறைய அட்வைஸஸ் டிப்ஸ் எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கிக்க முடியும் உங்களுக்கு ஒரு குடும்பமே இருக்குது அண்ணன் இருக்காங்க அப்பாவோட பிளெஸ்ஸிங் இருக்குது மாமனார் வந்து ப்ரொடியூசர் இதுக்கு மேலே என்ன வேணும் ஆகாஷ் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் ஆக்டராக இருப்பீங்க ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க் யூ சோ மச் தேங்க்யூ தேங்க்யூ சாரி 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 ஜாக ப் இப்போ கூட என்னை விட்டீங்க சார் பாக்கிய அடுத்தபடியாக ஒரு முக்கியமான